விடாமுயற்சி படமானது கடந்த 6ஆம் தேதி ரிலீஸ் ஆகி இன்னைக்கு 6 நாட்களை சென்றிருக்கிறது. இது நமக்கு பார்க்க போகிறது 5வது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் எப்படி இருந்திருக்கிறது என்பதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கே தெரியும், உறவுகள் கொண்டாடும் படமாக இன்னைக்கு விடாமுயற்சி படம் மாறி வந்திருக்கிறது. இந்த படத்துக்கு முக்கியமான சில விஷயங்களை சொல்லி ஆகணும். இந்த படம் கலவையான விமர்சனங்களை கொடுத்தாங்க. அவங்க எல்லாம் இப்போ தூங்கிக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு உள்ள கொஸ்டின் மார்க்கெல்லாம் எழுகிறது. இப்போது மக்கள் ரிவ்யூ கொடுக்கிறது குடும்பங்கள் கொண்டாடும் படமாக இருக்கிறது, உறவுகள் கொண்டாடும் படமாக இருக்கிறது. நமக்கு தெரியும், தரையே தன் உறவாக நினைக்கக்கூடிய மக்கள் மத்தியில தலையுடைய மதிப்பு மரியாதை யாரும் அழிக்கவும் முடியாது, அதை புடுங்கவும் முடியாது. தல படத்தை பத்தி நெகட்டிவான விமர்சனங்களை சொன்னவங்களுக்கு ஒரு பதிலடி. தல படத்துக்கு மீண்டும் மீண்டும் வசூல் சாதனை படைத்து கொண்டே வந்து கொண்டே இருக்கிறது. இதை நமக்கு தெரியப்படுத்த தான் இந்த வீடியோவில் நமக்கு தொடர்ந்து பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அனைவருக்கும் வணக்கம். விடாமுயற்சி படமானது நம்ம எடுத்துக்கொண்டா சில கலவையான விமர்சனம். படம் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிறது, படம் தகுந்த ஒரு ஸ்பீடு இல்லை, படத்துல நிறைய மாஸ் சீன்கள் வைக்கவில்லை, படம் மாசாக நடிக்கக்கூடிய அஜித் மாஸ் பண்ணவே இல்லை, இப்படி என்று விமர்சனமான கேள்விக்குறிகள். இப்பேற்பட்ட கேள்விக்குறிகளுக்கு விடாமுயற்சி படம் செம ஒரு ஆப்பை வைத்திருக்கிறது. ஏன்னா இந்த மாதிரி படங்கள் வந்து கதை களம் சில விஷயங்களை நமக்கு எடுத்துக்கொள்ள இப்போது உள்ள காலகட்டத்தில் வந்து சில விஷயங்களை அப்படித்தான் எடுக்கணும். இதில் பல விஷய கிருமிகள் வந்து இந்த மாதிரி படத்தை வந்து தரைக்குறைவான தற்குறிகள் வந்து பேசும் விதங்கள் நமக்கு பதிலடி கொடுப்பதற்கான சில பீச்சுகள் இருக்கிறது. அதை பற்றி தான் நமக்கு தொடர்ந்து பேச போறோம். தயங்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோல நிறைய விஷயங்கள் இருக்கிறது என்பதை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு பார்த்து கொண்டோம்னா கலவையான விமர்சனங்கள் அஜித்துக்கு இதுக்கு முன்னாடி என்ன எறிந்தாலும் ஒரு படம், கதை திரைக்கதை எழுதிய ஒரு படம், கௌதம் மேனன் அதை இயக்கியுள்ள ஒரு படம் என்னை அறிந்த. அந்த படத்தில் பயங்கரமான சீன் சீக்ரெட் எல்லாம் உண்டு, மாசும் கூட உண்டு. ஆனா அந்த படத்துக்கு கலமையான விமர்சனங்களை தான் கொடுத்தாங்க. அந்த படம் ஒரு தோல்வி கட்டத்துல போயிடும் அப்படின்னு உள்ள விமர்சனங்களை எல்லாம் நெகட்டிவாக ரொம்ப ரொம்ப கொடுத்தாங்க. கடைசியில 100 கோடி பாக்ஸ் ஆபீஸ்ல அப்படியே ஜம்முன்னு போய் உட்கார்ந்ததுதான் என்னை அறிந்தால். அதே போல எப்படித்தான் நீங்க கலவையான விமர்சனங்களை கொடுத்தாலும் இந்த படம் 100 கோடி வசூல் இல்லைங்க, 250 கோடி 5 நாட்களில் ஜம்முன்னு போய் உட்கார்ந்து. இந்த படத்துடைய பட்ஜெட்டே 180 கோடி தான். ஆனா இந்த படம் 250 கோடி கலெக்ஷன் செய்திருப்பது இந்த படத்துக்கு வெற்றியா தோல்வியா அதை நீங்களே முடிவு பண்ண. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வெற்றி தோல்வி வந்து நாம முடிவு பண்றது இல்லை, தியேட்டருக்காரங்க முடிவு பண்ணுவாங்க, இல்லைன்னா டிஸ்ட்ரிபியூட்டர்கள் முடிவு பண்ணுவாங்க, இல்லைன்னா தயாரிப்பு நிறுவனம் தகுந்த முடிவை சொல்லுவாங்க. அவங்களுக்கு வெற்றி தோல்வியோ லாபம் இல்லைன்னா ஓப்பனா சொல்லக்கூடிய சில சான்ஸுகள் இருக்கிறது. அப்படி சொன்னால் அவங்களுக்கு பின்னால் வரும் சில விஷயங்கள் இருக்கும். அதனால் கண்டிப்பாக ஓப்பனாக சொல்வார்கள். இதுவரைக்கும் லைக்கா நிறுவனங்கள் தன்னுடைய வசூல் படைப்புகளை வெளியே சொல்லவில்லை. இருந்தாலும் இந்த படத்துடைய வசூல் சாதனை நமக்கு மீடியாக்கள் சொல்லும் விதங்களும் நமக்கு விசாரித்த முறைகளில் பார்க்கும்போது வந்து இந்த படம் 5 நாட்கள் கிட்டத்தட்ட 250 கோடியை நெருங்குகின்ற சூழல் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த படம் நிச்சயமாக 300 கோடியை தொடும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. பெரிய பிரம்மாண்டமான படைப்பு போல பிரம்மாண்டமான வசூல் சாதனை படைக்கவில்லை என்றாலும் இந்த படம் ஒரு சூப்பர் ஹிட் லிஸ்ட்ல வந்து உட்கார்ந்ததை நமக்கு நெகட்டிவான விமர்சனங்கள் கொடுத்தவங்களுக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு படமாக இருக்க போகிறது என்பதை அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறது. இன்னும் மறுபடி அவங்க நெகட்டிவான விமர்சனங்களை கொடுக்க முடியாது. ஏன்னா இப்போது மக்களுடைய ரிவிகள் மாறிக்கொண்டு வருகிறது. குடும்பங்கள் எல்லாம் தியேட்டருக்கு சென்ற போது படத்துடைய ரிசல்ட் வேறு விதமாக வந்து கொண்டிருக்கிறது. அதுதான் உறவுகள் கொண்டாடும் படமாக இன்னைக்கு இருக்கிறது. இந்த படங்களை உறவுகள் கொண்டாடுகிறார்கள். வயதானவர்கள், இளைஞர்கள், இளைஞனிகள் எல்லாருமே கொண்டாடக்கூடிய ஒரு படமாக விடாமுயற்சி படம் இன்னைக்கு மாறிக்கொண்டு வருகிறது. இந்த படம் நிச்சயமாக நம் தமிழகத்தில் தமிழக பாக்ஸ் ஆபீஸில் தமிழக ஓப்பனிங் வசூல் சாதனை படைக்க அவரை தவிர இந்தியாவில் இல்லைங்க, நம்ம தமிழ்நாட்டில் எந்த நடிகராலே அந்த ஓப்பனிங் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பண்ணுறதில் கில்லாடி என்பதை நமக்கு தெரியும். அதே போல சென்னையில் சில தியேட்டர்களில் வந்து முக்கியமான சில காட்சிகளை, எத்தனையோ காட்சிகளை நம்முடைய விடாமுயற்சி சாதனை படைத்து, அது மட்டுமல்ல ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு புக்கு விலை IMDb என்ற ஒரு இது அதில் ரேட்டிங்கு கூட தலைக்கு 10க்கு 8 பாயிண்ட் கொடுத்திருக்கிறது, 8.8 பாயிண்ட் கொடுத்திருக்கிறது. இதை போல கோர்ட்டு படத்துக்கு வந்து 10க்கு 5.8 தாங்க கொடுத்திருந்தது. ஆனால் அந்த படம் ரொம்ப வசூல் அடித்ததுனால படம் கோர்ட்டு படத்து வந்து வெற்றி உள்ள தலைப்பை கொடுத்துட்டது. ஆனால் இந்த படம் வந்து அதிலிருந்து வசூல் குறைவாக இருந்தாலும் இந்த படம் சராசரியான மக்கள் மனதை கொள்ளை கொண்ட ஒரு நிதானமான ஒரு கதை அம்சம் உள்ள ஒரு படமாக இருக்க வேண்டும். நிச்சயமாக நீங்க நம்புவோர்கள் நம்பட்டும், நம்பாதவர்கள் நம்பாதீர்கள். ஆனால் மாசு மட்டுமே நம்மளுடைய நம் இந்திய நம்ம தமிழ்நாட்டில் சில கருத்துக்களை உருவாக்கி கொடுக்காது. மக்களுக்கு இன்னைக்கு வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கும் பாடங்களாக சில சினிமாக்கள் வர வேண்டும். அந்த சினிமாக்களை நீங்கள் ஓட வைத்தால் மட்டுமே சில பாடங்கள் புரட்டப்பட வேண்டும். அப்பேற்பட்ட சில கருத்துக்களை நம்ம விடாமுயற்சி படத்தின் கதை மூலமாக நம்ம கேட்டிருக்கிறோம். ஒருவர் 12 ஆண்டுகள் வாழ்ந்துவிட்டு குழந்தை இல்லாத பாக்கியம் இல்லாத நான் டைவர்ஸ் பண்ணி உங்களை விட்டு பிரிந்து செல்கிறேன் என்ற ஒரு மனப்பக்குவம் வரும்போது அவர்கள் விருப்பத்துக்கு நம்ம விட்டு கொடுப்பது ஒரு இயல்பு தன்மை அல்ல, அது ஒரு வித்தியாசமான ஒரு மனித தன்மை என்பதை இந்த படம் புரிய வைக்கிறது என்பதை நமக்கு புரிகிறது. அதை புரிந்து கொள்ளாத சில முட்டாள்கள் தான் இந்த மாதிரி நெகட்டிவான விமர்சனங்களை கொடுத்து கொண்டிருக்கிறானே. நான் எந்தவித சந்தேகம் இல்லாமல் சொல்லுவேன், அடித்து சொல்லுவேன். இந்த படத்தை வந்து நீங்கள் சிந்திச்சு பார்த்து சில விஷயங்களை எடுத்துக்கொள்ளுங்க. நல்ல பாயிண்டுகள் இருக்கிறது, நல்ல ஒரு முக்கியமான சில கருத்துகள் அதில் இருக்கிறது. ஒரு மனுஷனை நமக்கு மனைவி வந்து நம்மளை பிடிக்கலன்னு சொல்லி நம்மளை விட்டு போறாங்க, அவர்களை வந்து கம்பீரமாக நல்லபடியாக அவங்க அம்மா அப்பா கையில் ஒப்படைப்பது நம் ஒவ்வொருத்தருடைய கடமை என்பது அக்கறையான சில உணர்வுகளை வெளியே விடாமுயற்சி படத்துக்கு நிச்சயமாக ஒரு சல்யூட் கொடுக்குவேன். இதுதான் உண்மை. இதை பற்றி நெகட்டிவான விமர்சனம் கொடுக்கும் சில விஷக்கிருமிகளை வந்து நமக்கு எப்படித்தான் திருந்த போது, அதான் ஒரு பாடல், திருந்தாத ஜென்மங்கள் இருந்தென்ற லாபம். அதுதான் உண்மை. விடாமுயற்சி படம் நிச்சயமாக உங்களுக்கு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கும். ஏன்னா அந்த படம் அந்த அளவுக்கு ஒரு உள்ளுணர்வு, அதாவது வாழ்க்கை என்பது எல்லாருக்குமே முக்கியமான ஒரு தலைப்பு. அந்த தலைப்புக்கு இந்த விடாமுயற்சி நிச்சயமாக உங்க மனசை தொட்டிருக்கும் என்று நான் ஆணித்தரமாக சொல்வேன். வணக்கம்.